வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உரிய நாளாக இருக்குதுங்க. அதே போல தான் வியாழக்கிழமை அப்படிங்கிறது குபேர பகவானுக்கும் உரிய நாளாக இருக்குது. பலருமே வியாழக்கிழமை மாலை நேரத்தில் குபேர பூஜை செய்து வழிபாடு செய்வாங்க. இது மூலமாக குபேரனோட அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது, நம்பப்படுது. அது நிறைய பேர்த்துடைய வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு. ஒவ்வொருவரும் வந்து பார்த்திங்கன்னா குபேரரோட அருள் கிடைத்து விட்டால் அவருக்கு செல்வ செழிப்பில் எந்த வித குறையுமே இருக்காது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட குபேர பகவானுக்குரிய கிழமையான வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது இன்று பிரதோஷமும் வருதுங்க. கூடுதல் விசேஷம் இந்த பிரதோஷ நாளில் எந்த முறையில் தீபம் ஏற்றி வழிபட்டால் குபேர யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அந்த தீபத்தை எப்படி ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றினா நமக்கு முழு பலன்களும் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி அனைத்து தகவல்களும் உங்களுக்கு இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். நம்மளுடைய சேனலில் இந்த மாதிரி ஒவ்வொரு நாளுக்குரிய சிறப்புகளில் எந்த நேரத்தில் என்ன பரிகாரம், மாந்திரீகம், தாந்திரீகம், ஆன்மீகம் இந்த மாதிரி வந்து எளிமையான பரிகாரம் செய்து நம்ம வாழ்க்கையில் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை நம்ம எப்படி வந்து சீக்கிரம் பெற்று நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வழிகளை பற்றி தான் நிறைய வீடியோஸ் நம்ம அப்லோடு பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோஸ் எல்லாம் நான் போட போட உடனே நீங்கள் வந்து பார்த்து அதை வந்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குபேர யோகம் பெறதுக்கு நீங்கள் பிரதோஷ நேரத்தில் ஏற்றக்கூடிய தீபம் பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. அதாவது அசுரனாக பிறந்து சிவபெருமானை மனரா மனதார நினச்சி தவமிருந்து வரத்தை பெற்றவர் தாங்க இந்த குபேரர். அது மட்டும் இல்லாமல் இவருக்கு நவநிதிகளையும் சிவபெருமானு அருள் இருக்காருங்க. செல்வ செழிப்புக்குரிய அதிபதியாகவும் நவ திதிகளுக்கு பொறுப்பாகவும் இருக்கக்கூடிய குபேர பகவானுக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்தும் வரமும் கிடைக்கிறதுக்கு காரணமாக திகழ்கிறவர் தான் சிவபெருமான் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அப்படிப்பட்ட சிவபெருமானுக்குரிய பிரதோஷம் அப்படிங்கிறது குபேரருக்குரிய வியாழக்கிழமை வருது அப்படின்னும் பொழுது அதற்கு கூடுதல் சிறப்பு தானே. அந்த நாளில் நாம் ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி தெரிந்துக்கலாங்க. இந்த தீபத்தை நாம் வியாழக்கிழமை குரு ஹோரையில் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்புங்க. அதே மாதிரி வந்து நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த நேரத்தில் இந்த தீபம் நீங்கள் ஏற்றலாம் அப்படின்னா இரவு நேரத்தில் எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே ஏற்றணும். முடிஞ்ச அளவுக்கு இரவு எட்டு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே ஏற்ற முயற்சி செய்யுங்க. அது குரு பகவான், குபேரர் மற்றும் சிவபெருமான் இவங்க மூணு பேர்த்தோட அருளையும் பெறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குங்க. இதுக்கு நீங்கள் எப்படி வந்து தீபம் ஏற்றணும் அப்படிங்கிற முறையை நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. அதாவது இதுக்கு ஒரு தாம்பழ தட்டு வந்து எடுத்துக்கோங்க. சின்ன தட்டாக இருந்தால் கூட ஓகே தான். அந்த தாம்பழ தட்டில் விபூதி இல்லைன்னா குங்குமம் ஏதாவது ஒன்று வந்து ஃபுல்லாக வந்து பரப்பி வச்சுக்கணும். குங்குமம் போட்டிங்கன்னா ஃபுல்லாக குங்குமம் மட்டும்தான் இருக்கணும். விபூதி போட்டிங்கன்னா வெறும் விபூதி மட்டும்தான் இருக்கணும், சரிங்களா? அது ஃபுல்லாகவுமே நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா அதை பரப்பி வச்சுக்கணும் அந்த தட்டில். அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கை வச்சுக்கணும். அகல் விளக்கு அப்படின்னா மண்ணுனால் செய்யப்பட்ட சின்ன ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அந்த அகல் விளக்கில் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் நெய் இந்த மூன்றையுமே கலந்து ஊற்றணும். நீங்கள் இந்த மூணையுமே ஒன்றா கலந்து வச்சு ஊற்றிக்கிங்க. இதில் ரெண்டு பஞ்சு திரிகளை வந்து போடணும். நார்மலாக ஒரு பஞ்சு திரி தான் வந்து போடுவோம் இல்லைங்களா? ஆனால் இந்த தீபத்துக்கு நம்ம வந்து இரண்டு பஞ்சு திரியை வந்து போடணுங்க. போட்டு தீபம் ஏற்றணும். இந்த தீபமானது எந்த திசையை பார்த்து ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வடக்கு திசையை பார்த்து ஏற்றணும். அதுக்கப்புறம் பதினோரு நாணயங்களை எடுத்துக்கோங்க. அந்த நாணயம் வந்து எந்த மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ரூபா காயினாகவும் இருக்கலாம், ரெண்டு ரூபா காயினாகவும் இருக்கலாம், இல்லைன்னா அஞ்சு ரூபா காயினாகவும் இருக்கலாங்க. இதில் வந்து முக்கியமாக வந்து உங்களுக்கு அஞ்சு ரூபா காயினாகவே இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப அதிக பலன் உண்டு, ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால பதினோரு நாணயங்களை வந்து எடுத்து அந்த தட்டில் வச்சிடுங்க. இந்த தீபம் ஒரு மணி நேரம் தொடர்ச்சியாக எரியணும். அதாவது ஒரு மணி நேரம் முடிஞ்ச பிறகு தீபத்தை குளிர வச்சு அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தட்டில் பரப்பிய விபூதி குங்குமத்தை நாம் நெற்றியில் வச்சுக்கலாம். அந்த பதினோரு நாணயங்களும் எடுத்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல கல்லாப்பெட்டியில் பீரோவில் வச்சிடுங்க. இப்படி வைக்கிறது மூலமாக நமக்கு குபேர யோகம் அப்படிங்கிறது உண்டாகும். அதன் மூலமாக பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. அதே மாதிரி குபேர யோகம் பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு குபேர பிரஸ் பிரதோஷ நாளன்று, அதாவது இன்று இந்த முறையில் தீபம் ஏற்றி சிவபெருமான வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய பண வரவு அதிகரிக்கும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லிக்கிறேன். நீங்கள் எதையுமே முழு நம்பிக்கையோடு செஞ்சால் மட்டும்தாங்க அதுக்கான பலன் அப்படிங்கிறது முழுமையாக கிடைக்கும். இல்லை அப்படின்னா ஏனோ தானோன்னு கடமைக்கு செஞ்சிங்கன்னா அதுக்கான பலன் அப்படிங்கிறது முழுமையாக கிடைக்காது. அதனால நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. அதுக்கான பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக நிச்சயமாக அந்த சிவபெருமானுடைய அருள்னால் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பிரதோஷ நேரத்தை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.